வணக்கம் மக்களே, எல்லாத்துக்குமே கோழி பண்ணையில் கோழி வளர்க்குறவங்க, அதாவது கம்பெனியில் கமிஷன் பேசிஸில் கோழி வளர்க்குறவங்களுக்கு எஃப்சிஆர் எஃப்சிஆர் எஃப்சிஆர்னு சொல்லி, எஃப்சிஆர் உங்களுக்கு இல்லை, எஃப்சிஆர் உங்களுக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு, அதனால் கொஞ்சம் உங்களுக்கு ரூபா கொஞ்சம் அதிகமாக தரேன், எஃப்சிஆரை நீங்கள் கொண்டு வரணும், எஃப்சிஆர் இருந்தால் தான் உங்களுக்கு பணம் நிறைய கிடைக்கும் அப்படின்னு இந்த எஃப்சிஆர் எஃப்சிஆர் எஃப்சிஆருங்கிற ஒரு வார்த்தையை கேட்டு பல பேருக்கு அதில் ஒரு குழப்பம் வரும். எல்லாத்துக்கும் என்னடா எஃப்சிஆர் எஃப்சிஆருங்க, அந்த எஃப்சிஆர் கணக்கு எப்படி போடுறது, எஃப்சிஆர்னா என்ன, அது அந்த எஃப்சிஆரோட நமக்கு பிரயோஜனம் என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் நமக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நமக்கு இந்த கோழி பண்ணைகள், கோழி சம்மந்தமான எல்லா வீடியோலும் உங்களுக்கு போட வேண்டியிருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எஃப்சிஆர் எஃப்சிஆர் அப்படிங்கிறது என்னென்னா, முதல்ல வந்து அதை நான் சுருக்கமாக எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் உங்களுக்கு சொல்லுவேன். எஃப்சிஆர் அப்படின்னா கோழி பண்ணையிலேருந்து கோழி கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த கோழி கம்பெனி நமக்கு ஒரு கோழி குஞ்சு, இறை, தீவனம் எல்லாம் தருது, மருந்தும் தரும் சில கம்பெனிகள், அது தருது. சரியா? அவங்க தந்து அவங்ககிட்ட எல்லாம் வாங்கிட்டு வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட ரூபாய்க்கு உள்ளே நீங்கள் எனக்கு அந்த செலவுக்குள்ளே எனக்கு வந்து கோழியை வளர்த்து தரணும் அப்படின்ட்டு ஒரு கேல்குலேஷன் வச்சுருக்காங்க. அதுதான் எஃப்சிஆர். அதாவது என்ன உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நான் உங்களுக்கு எல்லா பொருளும் தந்துடுவேன், சரியா, அந்த பொருள் நூறுரூவா, ஒரு ஒரு மினிமம் கணக்கு நூறுரூவாய்க்கு உள்ளே நீங்கள் எனக்கு வளர்த்து தந்துட்டீங்கன்னா நான் அதை வந்து ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு விற்பேன். சரியா? அதில் எனக்கு ஐம்பது ரூபா லாபம் கிடைக்கும். அந்த ஐம்பது ரூபாவில் எனக்கு கொஞ்சம் லாபத்தை வச்சுட்டு அந்த ஐம்பது ரூபாலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா நான் எடுத்துக்கிட்டு நான் அஞ்சு ரூபா உங்களுக்கு தருவேன். இதுதான் ஈஸி மெத்தடு எஃப்சிஆர். இதுதான் அந்த கம்பெனியோட கேல்குலேஷன் வந்து எஃப்சிஆர் அப்படிங்கிறது. அதை வந்து நம்ம எப்படி கேல்குலேஷன் பண்ணணும் அப்படின்னா, எப்படி தெரியப்படுத்தணும் அப்படின்னா, நான் உங்களுக்கு இப்போ நான் உங்களுக்கு கிளியராக எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொன்னு தரேன். எஃப்சிஆர்னா முதல்ல ஒரு எட்டாயிரம் கோழி, இப்போ நீங்கள் ஒரு எட்டாயிரம் கோழி நீங்கள் வளர்க்கின்னு வைங்களேன், வளர்ச்சிங்கன்னா நீங்கள் வந்து எஃப்சிஆர் எப்படி நிற்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எட்டாயிரம் கோழி நீங்கள் வளர்த்திங்கன்னா நானூற்றம்பது மூட்டையை முடிச்சிங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸில் எஃப்சிஆர் நிற்கும். நாற்பத்து நாற்ப நானூற்றம்பது மூட்டை, அதாவது அறுபது கிலோ மூட்டையாக இருக்கணும். அதாவது ஒரு மூட்டை அறுபது கிலோ. அதை விட்டு அந்த கோழி நீங்கள் ஒரு ரெண்டு கிலோ, இப்போ எட்டாயிரம் கோழினா எட்டு எட்டு பதினாறாயிரம் கிலோ நீங்கள் கறியாக அதை கோழியாக நீங்கள் அந்த கம்பெனிக்கு வளர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு கிலோ ஆவரேஜ் ஷாப்பில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ்ல எஃப்சிஆர் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ்ல நிற்கும். அதுதான் எஃப்சிஆர். ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ்னா உங்களுக்கு ஒரு ஏழாயிரரூவா, ஆறு ரூபா ஐம்பது பைசா வந்து மினிமம் காசு உங்களுக்கு ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா ஏற்றி தருவாங்க. இதுதான் எஃப்சிஆர். இந்த எஃப்சிஆர் எப்படி கேல்குலேஷன் பண்ணி தரும், எப்படி கேல்குலேஷன் பண்ணுங்கிறத சொல்கிறேன். இப்போ இதே எட்டாயிரம் கோழி, ஒரு கோழி ரெண்டு கிலோ வச்சு வீதமாக நீங்கள் வளர்த்து குடிக்கிறீங்க, பதினாறாயிரம் கிலோ நீங்கள் கோழியை ஏற்றி கம்பெனிக்கு விட்டுறீங்க. ஆனால் மூட்டை வந்து ஒரு நானூற்றி இருபது மூட்டை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் பாயிண்ட்டு ஃபைவ் ஃபைவ்ல வந்து எஃப்சிஆர் நிற்கும். இதுதான் எஃப்சிஆர் கணக்கு. ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு எட்டு ரூபா, ஒரு கிலோவுக்கு எட்டு ரூபா தருவாங்க. ஆறு ரூபா ஐம்பது பைசா மினிமம், கூட ஒன்றரை ரூபா போட்டு தருவாங்க. உங்களுக்கு பதினாறாயிரம் கிலோங்கும்போது ஒரு ஒரு ரூபா மட்டும் ஒரு லார்ஜ் அமௌண்ட், ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் எக்ஸ்ட்ரா கையில் கிடைக்கும். இதுக்கு பேர் தான் எஃப்சிஆர். அதை தான் அந்த எஃப்சிஆரை பார்ப்பாங்க.
F C R நிறைய வந்தால் காசு நிறைய கொடுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் கோழி பண்ணை வளர்க்குறவங்களோட ஒரு பெரிய ஒரு தாரக மந்திரமாக இருக்கும். எப்பா எப்படியாட்டும் நமக்கு ரிசல்ட் வந்துடணும், F C R நமக்கு வந்துடணும் அப்படின்ட்டு சொல்கிறதுக்கான காரணமும் இதுதான். இப்போ இந்த எட்டாயிரம் கோழிக்குள்ளே F C R எப்படி கேல்குலேஷன் பண்ணுங்கிறத நான் இப்போ வந்து உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன். எட்டாயிரம் கோழி, அதில் ஒரு ஐநூறு ஐநூறு இறந்து போச்சு மோட்டாரில் போய் ஏழாயிரத்தி ஐநூறு கிலோ. ஒரு கோழி ரெண்டாயிரத்தி ரெண்டு கிலோ நானூறு இருக்கும், ஒரு கிலோ ஒரு கோழி ரெண்டு இரநூறு இருக்கும், ஒன்று எட்நூறு இருக்கும். எல்லாம் ஆவரேஜ் பிடிச்சா ஒரு ரெண்டு கிலோ வந்துட்டு ரெண்டு ரெண்டு நூறு வந்துட்டு ரெண்டு நூறு வரும்போது ஏழாயிரத்தி ஐநூறு கோழி இன்று ரெண்டு நூறு போட்டால் பதினாறாயிரம் கிலோ வந்துடும். அப்போ ஒரு கோழி ரெண்டு கிலோ ஆவரேஜில் நம்ம வந்து கம்பெனிக்கு கொடுத்துட்றோம். அப்படி கொடுத்ததுக்கு அது கொடுத்துட்றோம். அது கொடுத்ததா இன்று ஆறு ரூபா ஐம்பது பைசா நமக்கு கிடச்சிரும். இது வந்து கம்பெனி நமக்கு தர வேண்டிய ஒரு பைசா அது கிடச்சிரும். ஆனால் அந்த F C R, அதாவது அதில் தான் மேட்டர் இருக்குது. அந்த கோழிக்கு போடுற இறை நமக்கு தாராங்க இல்லையா, அந்த ஒரு மூட்டையோட அமௌண்ட்டு, ஒரு மூட்டையோட பைசா வந்து செலவினம் வந்து கம்பெனிக்கு ஆகிற செலவு வந்து ஒரு மூட்டை வந்து மூவாயிரம் ரூபா கிட்ட வரும். ஒரு மூட்டை ஒரு மூட்டை இறை வந்து மூவாயிரம் ரூபா வரும். அதை கணக்கு பண்ணி அதை கணக்கு பண்ணி தான் கம்பெனி நான் லாபத்தில் இந்த பண்ணை எனக்கு கோழி வளர்த்து தந்திருக்கு, லாப நல்ல நட்டத்தில் இந்த பண்ணை எனக்கு கோழி வளர்த்து அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஒரு கேல்குலேஷனை போடுது. அதாவது ஒரு கோழிக்கு மூணு கிலோ தான் இறை. அந்த மூணு கிலோ இறை கொடுத்தா ரெண்டு கிலோவுக்கு நீங்கள் வந்து கோழியை வளர்த்து கையில் கொடுக்கணும், கம்பெனி கொடுக்கணும். அப்படி கொடுத்தா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு one one point one point F C R one point five F C R இதை நீங்கள் வளர்த்து கொடுக்கணுங்கிறது அவங்க வச்சுருக்க ஒரு விதி. நீங்கள் அப்படி வளர்த்து கொடுத்தீங்கன்னா ஒரு எட்டு ரூபா தருவாங்க. சரியா? அதாவது நான் எட்டாயிரம் கோழிக்கு ஒரு கரெக்டாக ஒரு நானூறு அல்லது முந்நூற்றி எண்பது கோணி இறையோடு நீங்கள் முடிச்சிங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் விழும். அதாவது எட்டாயிரம் கோழிக்கு நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டுக்குள்ளே தான் நீங்கள் எனக்கு வளர்த்து தரணுங்கிறது கம்பெனியோட விதி. இப்படி வளர்த்து கொடுத்தா நான் ஒரு கோழிக்கு கிலோவுக்கு மேலே எட்டு ரூபா தருவேன், ஒம்பது ரூபா தருவேன். இல்லைன்னா என்னுடைய நீங்கள் F C R அந்த பாயிண்ட் கூட கூட அப்போ அந்த பாயிண்ட் மீன்ஸ் எனக்கு நீங்கள் செலவுகளை அதிகமாக நீங்கள் அது வச்சுட்டீங்க. மூணு கிலோவுக்கு பதிலாக ஒரு கோழி மூணு கிலோ தான் சாப்பிடணுங்கிறது விதி. நீங்கள் வந்து மூன்றரை கிலோவோ நாலு கிலோவோ அதை வந்து எக்ஸ்ட்ரா எனக்கு செலவாயிட்டு அப்படிங்கிறனால அந்த பைசாவை உங்கள்கிட்ட வந்து கட் பண்ணுறாங்க. இதுதான் இதுதான் விதி. அதாவது F C R எப்படி கால்குலேட் கால்குலேட் பண்ணுறது அப்படின்னா பது நீங்கள் வந்து ஒரு நானூற்றி ஐம்பது கிலோ நானூற்றி ஐம்பது மூட்டை நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா நானூற்றம்பது மூட்டை இன்று அறுபது கிலோ அப்படின்னா இருபத்தி ஓராயிரம் கிலோ வருது. இந்த இருபத்தோராயிரம் கிலோ வகுத்தல் நீங்கள் கோழியோட எடை ஏற்றுறீங்களா, பதி பதினாறாயிரம் கிலோ வகுத்தல் போட்டிங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் வரும். அதாவது நீங்கள் போட்ட இறைய நீங்கள் நீங்கள் கறியாக கன்வெர்ட் பண்ணிருக்கிற அந்த வெயிட்டோட வகுத்திங்கன்னா வர்றது தான் F C R. நீங்கள் எந்த கேல்குலேஷன் போடுங்க, இருபத்தி நாலாயிரம் வகுத்தல் பதினாறாயிரம் வருத்திங்கன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ்ங்கிறத ஒரு F C R வரும். இதே இது நீங்கள் ஏறைய குறைச்சிங்க, இப்போ நீங்கள் இறைய குறைச்சிங்க, அதாவது இறை கம்மியாக போட்டு ஒரு நானூறு இன்ட்டு பதினாறாயிரங்களுக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் அல்லது ஒன் பாயிண்ட் சிக்ஸு அப்படி வரும். அதுதான் எஃப்சிஆர். அதாவது இறை இவ்வளோ போட்டிருக்கேன், இதுக்கு இவ்வளோ க கன்வெர்ட் ஆகிருக்கு, இதை நான் வந்து கரெக்டாக கன்வெர்ட் பண்ணி பார்த்தா ஒரு கோழி எவ்வளோ சாப்பிட்ருக்கு அதை கணக்கு பண்ணி நான் எஃப்சிஆர் பாயிண்ட் தரேன்னு சொல்கிறேங்க. இதுதான் எஃப்சிஆர். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு புரிய வச்சுட்டேன். கண்டிப்பாக இந்த இந்த எஃப்சிஆரை பற்றி உங்களுக்கு தெரியும்னா இன்னும் மேலே நான் ஒரு வீடியோ போடுறேன், அது கர இன்னும் அதில் கேல்குலேஷன் இருக்கும். ஆனால் நான் ஃபைனலாக உங்களுக்கு சொன்ன சொன்ன தரேன் எப்படின்னா, ஒரு கோழி எவ்வளோ இறை சாப்பிட்ருக்கு, இறைக்கி எவ்வளோ அதை கறியாக கன்வெர்ட் ஆகிருக்கு, அதுதான் எஃப்சிஆர். அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல முடிக்கணும், ஒம்பது ரூபா பத்து ரூபா வாங்கணும் அப்படின்னா எட்டாயிரம் கோழிக்கு ஒரு நானூறு மூட்டை இறை தான் அந்த கோழி சாப்பிட்டு முடிச்சிருக்கணும். இதுதான் கணக்கு. இந்த கணக்கை நீங்கள் கேல்குலேஷன் பண்ணி கொண்டு போய் அதுக்கு இறை இறை போட்டு நானூறு மூட்டையில் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ்ங்கிற எஃப்சிஆரில் உங்களுக்கு முடியும். இதுதான் எஃப்சிஆரோட கணக்கு. எஃப்சிஆர் வந்து நீங்கள் முதல்ல இதை நான் எஃப்சிஆரை எப்படி கணக்கு பண்ணி கொண்டு போகிறது, நானூறு மூட்டையில் முடிச்சிடலாம்னா கண்டிப்பாக நானூறு மூட்டையில் முடிச்சிடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு கேல்குலேஷன் பண்ணி அந்த ஃபீடை கொடுக்குறீங்க, எந்த அளவுக்கு கேல்குலேஷன் பண்ணி அந்த ஃபீடை நீங்கள் போடுறீங்க. எட்டாயிரம் கோழியில் இதில் கொஞ்சம் பூஸ்ட்டு, அதாவது மருந்து இருந்ததெல்லாம் கொடுத்து நீங்கள் கறியை கன்வெர்ட் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதில் எஃப்சிஆரும் கொண்டு வருவாங்க. அதேமாதிரி நிறைய மருந்துகள் கொடுப்பாங்க, கொஞ்சம் எனர்ஜி டானிக்கு அந்த மாதிரி அந்த கோழியோட எடையை அதிகரிக்கின்றே நிறையா மருந்துகள், அப்புறம் ஊட்டச்சத்து, அது விட்டமின், அப்புறம் லிவர் ஆயிலு, மீன் எண்ணெய், அந்த மாதிரிலாம் நிறைய ஒரு மருந்துகள்லாம் கொடுப்பாங்க. அந்த மருந்துகள்லாம் கொடுத்து இது இறையை விடவும் கூட நமக்கு கறியாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்ட்டு கன்வெர்ட் ஆகணுன்ட்டு அதுக்குன்னு மெனக்கிட்டு செலவழிக்கும் செய்வோம். அப்படியும் எஃப்சிஆரை கொண்டு வந்துடுவாங்க. அதேமாரி ஒரு கோழிக்கு ஒரு கோழிக்கு மூணு கிலோ தான் கணக்கு அப்படின்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே அதுக்கு மூடையை கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி கணக்கு பண்ணி கொண்டு வந்து அப்படியும் கொண்டு வர்ற பண்ணைகள் நிறையா இருக்குது. அப்படியும் கொண்டு வருவாங்க. சில நேரம்னா எவ்வளோ தான் இறைய போட்டாலும் நிறையா க இறை கம்மியாக தொடக்கும், நிறையா அது கறியாக கன்வெர்ட் ஆயிரும். அதாவது நான் வந்து மூணு மூணு கிலோ ரெண்டரை கிலோ தான் உங்கள் இறை சாப்பிட்ருக்கோம், பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டரை கிலோ மூணு கிலோ வெயிட் வந்துடும். அந்த மாதிரி நல்ல நல்ல கோழிகள் நல்லா குஞ்சு அது நம்மளை மீறியும் எஃப்சிஆர் வரும். அதுவும் நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதெல்லாம் வந்து ஒரு கிலோவுக்கு மேலே பத்து ரூபா பெரிய ஒரு அமௌண்ட்டு வித்தியாசமாக வந்துடும். ஆனால் சில இதில் வந்து நிறைய சாப்பிடும், கம்மியாக.